ஏமன் அருகே செங்கடலுக்குள் செல்லும் இணையதள கேபிள்கள் துண்டிப்பு. 25% சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக ஹாங்காங் நிறுவனம் அறிவிப்பு. ஆசியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் இணையதள கேபிள்கள் செங்கடல் வழியாக கடலுக்குள் பொருத்தப்பட்டுள்ளன. சீனாவின் ஹாங்காங்கில் இருந்து பல நாடுகளின் உதவியுடன் இந்த கேபிள்கள் ஆசிய, ஆப்பிரிக்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு சேவை வழங்கி வருகின்றன. இந்தியாவின் ரிலையன்ஸ் ஜியோ கூட இந்த கேபிள்களை நம்பியே உள்ளது. இந்த சூழலில் ஏமன் ஹவுதி அரசு படைகள் செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை தாக்கி வருகின்றன. ஹவுதி படை நினைத்தால் செங்கடலுக்குள் சென்று வரும் இணையதள கேபிள்களையும் துண்டிக்க முடியும். இதனால் உலக நாடுகளிடம் அச்சம் எழுந்த நிலையில் இணையதள கேபிள்களை துண்டிக்கும் திட்டம் இல்லை என ஹவுதிகள் திட்டவட்டமாக அறிவித்தனர். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு தென்னாப்பிரிக்கா நிறுவனத்திற்கு சொந்தமான இணையதள கேபிள்கள் செங்கடலில் துண்டிக்கப்பட்டு சேவைகள் பாதிக்கப்பட்டன. இந்த நிலையில் இது குறித்து ப்ளூம்பெர்க் ஊடகத்திற்கு பேட்டியளித்த தென்னாப்பிரிக்காவின் சீகாம் லிமிடெட் நிறுவனத்தின் சீஃப் டிஜிட்டல் ஆபீசர் பிரினேஷ் படையாச்சி என்பவர், இந்த சம்பவத்திற்கு என்ன காரணம் என தெரியவில்லை என்றும், கேபிள்களை ஆய்வு செய்து பார்த்த பிறகே அது திட்டமிட்டு துண்டிக்கப்பட்டதா அல்லது விபத்தாக நடைபெற்றதா என்பதை கூற முடியும் என தெரிவித்தார். மீனவர்களின் வலை மற்றும் நங்கூரம் ஆகியவை காரணமாக பலமுறை இந்த கேபிள்கள் சேதத்திற்கு உட்பட்டதாக குறிப்பிட்ட அவர், ஏமன் படைகள் தாக்குதலை நிறுத்தினால் மட்டுமே பழுதடைந்த கேபிள்களை சரி செய்ய உகந்த சூழல் ஏற்படும் என்றார். இதனிடையே ஹாங்காங்கின் HGC global communications நிறுவனத்தின் 4 கேபிள்கள் துண்டிக்கப்பட்டதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இதனால் 25% டிராபிக் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் இணையதள சேவைகளை சீராக தொடர்வதில் சிக்கல் எழுந்துள்ளதாக கவலை தெரிவித்துள்ளது. அதே நேரம் இதுகுறித்து ஏமன் ஹவுதி படை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை.